நமஸ்தே சுரசுர கணபதி சுந்தர கேஷம் விதி கணபதி யஜ்ஞ சமானம் பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே. தவலித ஜலதர தவலித சந்திர மணி மணி கிரண விபூஷித கர்ஜம் தனு தனு விடஹர சூலகபாலம் ஹர ஹர சிவசுத கணபதி ரபயம் தட தட விகலித மத ஜல ஜலதித கணபதி வாத்யமிதம் கணபதி வாத்யமிதம்.
அல்லம்போம் பல்வினைவோம் அன்னை வயிற்றிற் பிறந்த தொல்லைவோம் போகா துயரம்போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியே உன்னை கைதொழுது என்று எல்லாம் முழுமுதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானுடைய திருவடியிலே என்னுடைய பாதாரவிந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாக கருணைகோர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்து இங்கு உதித்தனன் உலகமுய்ய என்ற பாட்டின்படி நேற்றைய தினம் எல்லா கோயிலும் முருகப்பெருமான் ரதமேறி திருவீதி உலா வந்து கொண்டிருக்கிறார். அந்த முருகப்பெருமானுடைய திருவடியிலே என்னுடைய பணிந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமலமே கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படித்த புனிதரும் நீயும் என் பொந்தியில் என்னாலும் பொருந்துகவே என்று அபிராமிப்பட்டர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த மாகாளியம்மனுடைய திருவடியிலே பணிந்து இந்த சிறப்பான கும்பாபிஷேகத்தை சாஸ்திர ஆகம முறைப்படி நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்ற சிவாச்சாரிய பெருமக்களை எல்லாம் வணங்கி இந்த ஆலய திருப்பணியை முன்னின்று சிறப்பாக நடத்தி அருமையான ஒரு கோயிலை கட்டி, ஒரு கோயில்னு சொல்கிறேன், அடுத்து மாரியம்மன் இருக்கு, விநாயகரும் இருக்கு. இந்த கோயில் அந்த இடத்துல அமைத்து பல்வேறு இடையூறுகளுக்கும் இன்னல்களுக்கும் இடையிலே பல்வேறு நண்பர்கள் அந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டு இன்று சரியான முறையிலே கும்பாபிஷேகம் செய்வதற்கான அனைத்து பணிகளையும் செய்து கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஊரை சேர்ந்த முன்னோடிகளே, இந்த ஊர் பொதுமக்களே, வந்திருக்கின்ற உறவினர்களே, நண்பர்களே, எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த ஆலய திருப்பணியை சில ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆரம்பிக்கும் போது என்னை இங்கு அழைத்து வந்து இந்த ஆலய திருப்பணி பற்றி கேட்பதற்கு இந்த மாகாளி அம்மன் தான் அந்த அருளை கொடுத்துருக்கு. நான் கொடுமணல் என்ற ஊரிலே இருந்து அங்கு என்னுடைய குலதெய்வம் தங்கம்மனுடைய கோயில் கொங்கு வேளாளரிலே சேரன்குளம், பாண்டியன் குளம், பனங்காடை குளம், தேவமார்களே கணக்கன் குளம், 4 குலத்தவர்களுக்கும் குலதெய்வமாகிய கீரனூருக்கு பக்கத்தில் இருக்கிற கொடுமணல்ல தங்கம்மன் கோயில் நொயிலாற்றங்கரையில். இந்த கோயில் இது போலவே இங்கே இந்த கோயிலுக்கு வந்தபோது எப்படி பழுதடைக்கிறதோ அதை விட மோசமாக இருந்த எங்கள் கோயிலை அந்த அம்மா என்னையும் அந்த கமிட்டியினுடைய செயலாளராக 29 வயசிலே 1975 என்னை செயலாளராக தேர்ந்தெடுத்தார்கள். அப்போ வயசு எனக்கு 29, எனக்கு இப்போ 65 வயசு. 37 ஆண்டுகளாக 3 கும்பாபிஷேகம் செய்து 12 ஆண்டுக்கு ஒரு முறை சமீபத்திலே சிவன் கோயில் அழிந்திருந்ததை சிறப்பாக புதிய கோயிலாக கட்டி அக்னீஸ்வரர் திரிபுர சுந்தரி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் செய்து இன்று வர்ற மாசி மகத்திலே ஒரு 4ஆம் ஆண்டு திருக்கல்யாண நிகழ்ச்சி நடத்தப் போகிறோம். இப்படியெல்லாம் இறைவன் நமக்கு வழி கொடுத்திருக்கின்ற இந்த இறைவனுடைய ஆலயத்தை, இந்த மாகாளி அம்மன் ஆலயத்தை ஊர் மக்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க, என்னுடைய வேண்டுகோளுக்கிணங்க சிறப்பாக திருப்பணி செய்து சிற்பசாஸ்திர முறைப்படி அமைத்து கொடுத்திருக்கின்ற நமது ஸ்தபதியார் அவர்களே, இந்த பந்தல் அமைத்தவர்களே, இந்த ஒளி அமைத்தவர்களே, அன்னதானம் செய்கின்றவர்களே, மாலை கொடுத்தவரே, வாத்தியம் வாசிப்பவரே, எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட காரியங்களை செய்வது மனித வாழ்க்கையிலே நிறைய பேர் அதை நினைக்கிறது இல்லை. ஆனால் இதுதான் மிக முக்கியமானது. இப்போ நான் நேற்று இரவே வந்திருக்கணும். ஆனால் முந்தானத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பல்லவனம்பாளையத்துக்கு வர சாமியார் பாளையத்திலே மிகப்பெரிய ஒரு பெரியநாயகம்மன் கோயில் தோடகுலத்தவருடைய குலதெய்வம் 3 ஆண்டுகளாக திருப்பணி நடந்து கும்பாபிஷேகம் தொடர்ந்து நடந்தது. 3 நாள் அங்கேயே இருந்து செய்ய வேண்டிய வேலை.
அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு எங்கள் தங்கம்மனுடைய 9ஆம் ஆண்டு கும்பாபிஷேக நிறைவு விழா. அந்த கும்பாபிஷேகத்தை முடிச்சோடனே நிறைவு விழாவையும் போய் நடத்தி முடிச்சுட்டு நேற்றைய தினம் அன்பர்களை வர சொன்னாங்க. நேற்று தங்கம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் சிறப்பான பூஜைகள், அந்த பூஜைகள்லாம் நடத்தி முடிச்சுட்டு இன்றைக்கி ராத்திரி 1 மணிக்கு 1:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். ஆனால் காலையில் தயாராக இருந்தேன், வந்துட்டாங்க, வந்துட்டேன். இதையெல்லாம் இறைவனுடைய செயல், இறைவனுடைய செயல். முதல்ல இந்த கோயில் எதுக்கு நமக்கு ஊரில் இருக்கணுங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். முன்னோர்களுடைய வாக்கு, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், முதல் வாக்கு. அடுத்தது கோயில் வளர குடி வளரும், கோயில் விளங்க குடி வழங்கும். இப்படி 3 வாக்குகள். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், கோயில் விளங்க குடி வழங்கும், கோயில் வளர குடி வளரும். இந்த கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று ஏன் சொன்னார்கள்? நமக்கு ஒரு கஷ்டம் வருது, நம்ம வாழ்க்கையில ஒரு குறைகள் இருக்கு. மனிதனாக பிறந்தால் பல்வேறு கஷ்ட நஷ்டங்களையும் மகிழ்ச்சியும் வேதனையும் பல்வேறு பிரச்சனைகளையும் அனுபவித்த வேண்டும் வாழ்க்கையில். அப்படி பிரச்சனைகள் என்று வரும்போது, இடையூறுகள் என்று வரும்போது நாம் யாருக்கிட்ட சொல்லுவோம்? ஒரு பெண்ணு முதல்ல அம்மா கிட்ட சொல்லுவாங்க. அம்மா சொல்லுவாங்க, சாமி இதெல்லாம் சரியாயிரு, நீ சாமி கும்பிட்டுக்கோ, அவங்களுக்கு எந்த சாமி பிரியமா அந்த சாமி கும்பிட்டுக்கோ, அந்த சாமி உனக்கெல்லாம் சரி பண்ணிடு, ஆண்டவனே இப்படி எல்லாம் வந்துடுது, எனக்கு எல்லாம் தீர்த்து வைக்கணும். இப்படி ஒரு மகளை உதாரணம் சொன்னால் அது மாதிரி நண்பர்கள் நிறைய பேர் எல்லாரும் தன்னுடைய குறைகளை எல்லாம் நண்பர்கள், சொந்தக்காரர்கள், அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், தனக்கு மேலானவர்கள், ஆலோசனை கேட்பவர் எல்லா இடத்துலையும் கஷ்டங்களை சொல்லுவார். ஆனால் எல்லாருமே அவருடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி இந்த கஷ்டங்களை கேட்டு இந்த கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்று உங்களுக்கு முன்னால் சொல்லுவாங்க. சில பேர் மனசுக்குள்ள பிடிக்காத, மனித வாழ்க்கையில் நிறைய பேர் பிடிக்காது. எனக்குமே எங்கள் ஊரில் சில பேருக்கு பிடிக்காது. காரணம் என்ன, நான் கோயில் வேலைக்கே போயிட்டு இருக்கிறேன், மற்றவங்களை கேட்டால் அதிக நேரம் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இவர் என்ன பெரிய மகாத்மா மாதிரி நம்மளை எல்லாம் கண்டா பேசுறது இல்லையுமா. ஆனால் அவங்க கூட பேச எனக்கு சில விவரங்கள் தெரியாது. ஏன்னா அவங்க கூட பேசும்போது அவங்க வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களை, விவசாயம், தொழில் பற்றி நிறைய பேசுவாங்க. நான் அதில் எல்லாம் தற்காலத்தில் ஈடுபடுறதில்லை. ஆனால் எல்லாரும் மேலேயும் அன்பு உண்டு, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அந்த கோயிலையெல்லாம் செய்யணும். அந்த முறையில் நமக்கு கொஞ்சம் பிடிக்காத எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, வெளியில ஆதரவாக அன்பாக, ஐயோ உனக்கு இப்படி கஷ்டமா, நல்லா ஆயிரம்னு நல்லா சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இல்லை அந்த பக்கம் போய் இன்னும் கொஞ்சம் இவங்களுக்கு அதிகமாக வரணும்னு கஷ்டம்னு நினைப்பாங்க. ஆனால் யாருக்கிட்ட போய் அதை சொன்னாலும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி உனக்கு, சாண்டவன் உனக்கு இந்த கஷ்டத்தை தீர்க்க வேண்டும், உனக்கு இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். அப்போ சாமி அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா நீங்கள் எங்கே போவீங்க? கோயிலுக்கு போவீங்க. அப்போது அந்த கோயிலுக்கு எங்கே போகிறது? நம்ம ஊர்லேயே. அதுக்காகத்தான் நம் முன்னோர்கள் எல்லா ஊர்லேயே ஒவ்வொரு ஊர்லேயே ஒரு கோயில் அல்ல, முதல்ல விநாயகர் பெருமானுக்கு, அப்புறம் மாகாளியம்மன், மாரியம்மன், அந்த ஊருக்குள்ள என்ன விருப்பமோ அந்த மாதிரி கோயிலெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. நான் கூட தோட்டத்தில் முருகப்பெருமான் கோயில், எங்கள் அம்மா வந்து முருகன் அருள்வாக்கு சொல்லுவாங்க. அம்மா கிட்ட இருந்தால் நான் இந்த பக்தியெல்லாம் பழகினேன். எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டார். அதனால் முருகப்பெருமான் கோயில் தோட்டத்திலேயே கட்டியிருக்கிறேன். ஆனால் என்னுடைய இன்றைய நிலை, நேற்று எனக்கு பெரிய திருவிழா நான் கொண்டாட முடியல. இருந்தாலும் அது செய்ய வேண்டிய பூஜைகள் மட்டும் வெள்ளிக்கிழமை செய்ய முடியும். அப்போ அந்த ஊரில் பெரியவர்களெல்லாம் அந்த கோயிலை எதற்காக கட்டி வைத்தார்கள் என்றால், இப்படி கஷ்டம் வரும்போது, நமக்கு பிரச்சனைகள் வரும்போது, வாழ்க்கையிலே சோதனைகள் வரும்போது அதை பற்றி முறையிடுவதற்காக அங்கே ஒரு கோயில் வேணும், ஒரு சாமி வேணும். அதை எந்த சாமிங்கிறது அப்புறம். உங்கள் தோட்டத்தில் ஒரு கருப்பாயன் இருக்கலாம், கன்னிமார் இருக்கலாம், முனியப்பன் இருக்கலாம், மாகாளியம்மன் இருக்கலாம், மாரியம்மன் இருக்கலாம், உங்கள் குலதெய்வம் செல்லாண்டி அம்மனாக இருக்கலாம், அங்காளம்மனாக இருக்கலாம், இல்லை ஈஸ்வரன் கோயில் இருக்கலாம், நாராயணன் இருக்கலாம். அதெல்லாம் அப்புறம் எப்படியாவது ஒரு கடவுள் சாமி வேணும், சாமி கோயில் வேணும். அப்போ இதுக்கெல்லாம் மேலாக எல்லாருமே நமக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் மனசுக்குள்ள தப்பாக நினைக்கிறது கூட வார்த்தையில் என்ன சொல்லுவாங்க, உனக்கு சாமி தான் அதை தீர்த்து வைக்கணுமா, நீ ஜோசிட்டு போனாலும் அந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஒரு சாமியோட அருளாடிக்கிட்டு போனீங்கன்னா அவங்க அதான் சொல்லுவாங்க. ஒரு மடாதிபதிட்டு போனீங்கன்னா அவங்க அதான் சொல்லுவாங்க. கோயிலில் போய் விளக்கு போடு, கோயிலில் போய் அபிஷேகம் பண்ணு, கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணு. அப்போ நம் முன்னோர்கள் அதற்காகத்தான் என்ன செய்தார்கள் என்றால், ஒவ்வொரு ஊரிலும் மக்கள் கஷ்டம் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, சோதனைகள் வரும்போது சென்று வணங்குவதற்காக அந்த கோயிலை எல்லாம் அமைத்தார்கள். அது நம்ம ஊரில் மாகாளியம்மன் அமைந்திருக்கிறது, விநாயகர் எல்லாம் இருக்குது. அந்த கோயிலில் போய் வழிபட்டால் நமக்கு மனம் நிம்மதி. இப்போ எல்லாருமே சொல்லும் போது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுருது, சாமி கிட்ட போனால் தான் நல்லா இருக்கும்னு. அப்போ அங்கே போய் சாமி கும்பிடும்போது நமக்கு அந்த பிரச்சனையே தீர்ந்த மாதிரி, தீருதோ தீரலையோ, நமக்கு நேர காலத்தில் 6 மாதம் கழிச்சு தீரலாம், ஒரு வருஷம் கழிச்சு தீரலாம், விதிவசத்தில் தீராமையும் போகலாம். ஆனால் பெருவாரியே தீர்ந்து கடவுள் வழிபாட்டில் தீர்ந்து. அப்போ அந்த கோயில் இருந்தால்தான் நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இடையூறுகளை எல்லாம் நாம் சொல்லி முறையிட்டு இதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்பதற்கு நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு நபர் நம்ம சாமி. ஆகையினாலே கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று முன்னோர்கள் சொன்னார். அடுத்ததாக கோயில் வளர குடி வளரும். இப்போ நம்ம வீடு முதல்ல ஓலை வீட்டில் குடியிருக்கிறோம். நம்ம குழந்தைகள்லாம் அதிகமாக படிக்கல, நமக்கு அறிவு வளர்ச்சி கம்மியாக இருக்குது. அடுத்த தலைமுறையில் நம்முடைய பசங்கள்லாம் இப்போ கம்ப்யூட்டர் படிக்கிறாங்க. நாம் காங்கிரீட் வீடு கட்டுறோம், மொசைக் போடுறோம், மின்சார வசதிகள் நிறைய பண்ணுறோம், சகல வசதி பண்ணுறோம். அப்போ நமது வீடு எப்படி வளருதோ அந்த மாதிரி அந்த கோயிலையும் வளர்த்தணும். இந்த காசிப்பில்லாம்பாளையம்னா அந்த ஊரை சேர்ந்தவர்கள் பல்வேறு தொழில் இருப்பாங்க. சிலர் ஒரு இன்னும் ஓட்டு வீட்லேயே இருப்பாங்க, சிலர் ஓலை வீட்லேயே இருப்பாங்க, சில பேர் பெரிய பங்களா கட்டியிருப்பாங்க, வசதி வாய்ப்போடு இருக்கும். ஆனால் இத்தனை விதமான மக்கள் இருந்தும் இந்த ஆலயம் பழையபடி இருக்கக்கூடாது. இந்த ஆலயத்தை
சுற்றி சுற்றி ஆடுதடி சூலம் ஒன்று, ஒரு சூறாவளி போல் தெரியுதடி நேரில் இன்று. சுற்றி சுற்றி ஆடுதடி சூலம் ஒன்று, ஒரு சூறாவளி போல் தெரியுதடி நேரில் இன்று. வக்ர காளியே சக்கரமாரியே பௌர்ணமி நிலவாய் ஓடிவா, வானின் ஜோதியே பாதம் பணிகிறோம் வரமே தந்திட ஆடிவா.
வக்ரகாளியே சக்கரமாரியே பௌர்ணமி நிலவாய் ஓடிவா, வாணி ஜோதியே பாதம் பணிகிறோம் வரமே தந்திட ஆடிவா.
அருளாம்பிகையே சந்திரையாளே ஆதரிப்பாயே வக்கரையாளே.
அருளாம்பிகையே சந்திரையாளே ஆதரிப்பாயே வக்கரையாளே.
சுற்றி சுற்றி ஆடுதடி சூலம் ஒன்று, ஒரு சூறாவளி போல் தெரியுதடி நேரில் இன்று.
சுற்றி சுற்றி ஆடுதடி சூலம் ஒன்று, ஒரு சூறாவளி போல் தெரியுதடி நேரில் இன்று.
பாயும் மானதியே தலை சாயும் வான்மதியே, தேயும் வினையெல்லாம் உன் திருமுகம் தெரிகையிலே. பாயும் மானதியே தலை சாயும் வான்மதியே, தேயும் வினையெல்லாம் உன் திருமுகம் தெரிகையிலே. நேயம் கொண்டவளே நடுநிசையில் வந்தவளே, கரம் தீயும் கொண்டவளே எமை தினமும் ஆள்பவளே. நேயம் கொண்டவளே நடுநிசையில் வந்தவளே, கரம் தீயும் கொண்டவளே எமை தினமும் ஆள்பவளே. அருளாம்பிகையே சந்திரையாளே ஆதரிப்பாயே வக்கரையாளே.
அருளாம்பிகையே சந்திரையாளே ஆதரிப்பாயே வக்கரையாளே.
சுற்றி சுற்றி ஆடுதடி சூலம் ஒன்று, ஒரு சூறாவளி போல் தெரியுதடி நேரில் இன்று.
சுற்றி சுற்றி ஆடுதடி சூலம் ஒன்று ஒரு சூறாவளி போல் தெரியுதடி நேரில் இன்று.
துன்முகி வென்றவளே, வரும் துன்பம் கொன்றவளே, பன்முகமானவளே எங்கள் பத்ரகாளியம்மா. துன்முகி வென்றவளே, வரும் துன்பம் கொன்றவளே, பன்முகமானவளே எங்கள் பத்ரகாளியம்மா. மண்டை கபாலமாய் ஒரு மாலை கொண்டவளே, அதை கண்டார் வாழ்வினிலே பெரும் கண்டம் தீர்த்தவளே. மண்டை கபாலமாய் ஒரு மாலை கொண்டவளே, அதை கண்டார் வாழ்வினிலே பெரும் கண்டம் தீர்த்தவளே. அருளாம்பிகையே சந்திரையாளே, ஆதரிப்பாயே பத்தரையாளே.
அருளாம்பிகையே சந்திரையாளே ஆதரிப்பாய்.
ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா, மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் அல்ல மாகாளி அம்பிகை திருவருங்கால யாக வேள்வியானது நடைபெற இருக்கின்றது. ஆங்காங்கே இருக்கும் 10 கோடி பெருமக்கள் திரளாக வந்திருந்து எல்லாம் அல்ல மகாகாளி அம்பிகை திருவருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பூஜையானது துவங்கப்பட உள்ளது. ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. பர்வதமுபுரசிங்கே சம்புயோகாசனஸ்தம் தவளமணலவர்ணம் ஏகவக்த்ரம் திரிநேத்திரம் கரதலவன்ஹி சர்ப்பம் புஸ்தகம் ஞானமுத்ரா முனியுக பதவந்தியம் தட்சிணாமூர்த்திமீடே. கேயூரகுண்டல கிரீட விபூஷிதாங்கம் ஹஸ்தோத்பலம் கடிகரம் தரராஜவேஷம் ருத்ராட்ச ருத்ரத விபூதி லலாட்ட.